சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ராகுல் காந்தியை பிரதமராக்க Pakistan விரும்புகிறது என்று வஞ்சகத்தனமான பேச்சு ஒன்றை பேசியுள்ளார். ஆனால், அழையா விருந்தாளியாக திடீர்னு Pakistan பிரதமர் நவாப் ஷெரீப் வீட்டிற்குச் சென்று கட்டி புடிச்சு, அவர் பொண்டாட்டிக்கு பட்டு புடவை பரிசளித்து, அவர் வீட்டில் அழையா விருந்தாளியாக பிரியாணி தின்னுட்டு ஊருக்கு ஓடி வந்தவர் யார்? திருவாளர் நரேந்திர Modi செய்த இந்த Modi வித்தை வேலைக்கு Pakistan கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? 2.86 லட்சம் ரூபாய் அபராதம். Modi சென்ற இந்திய விமான படை விமானத்துக்கு பாகிஸ்தான்காரன் போட்டான் பாருங்க அபராதம் 2.86 லட்சம் ரூபாய். அதை இந்திய மக்களாகிய நாம் கட்டினோம். உலகின் வேறு எந்த நாட்டின் பிரதமரும் செய்யாத ஒரு மோசமான பாதுகாப்பு விதிமீறல் குற்றத்தை செய்த ஒரே பிரதமர் Modi மட்டுமே. அதிகாரப்பூர்வ அரசாங்க பயணத்தை முடித்துவிட்டு ஆப்கானிஸ்தானில் இருந்து நேராய் டில்லி வர இருந்த இந்திய விமானப்படை விமானத்தை இந்திய அரசின் தரப்பில் இருந்து எவ்வித பாதுகாப்பு முன் ஏற்பாடும் இன்றி, இந்திய வெளியுறவுத்துறை அரசு அதிகாரிகளுக்கோ இந்திய விமானப்படை தலைமைக்கோ கூட முறைப்படி தெரியப்படுத்தாமல் Pakistan நோக்கி விமானத்தை திருப்பி, லாகூரில் விமானத்தை தரை இறக்கி இந்தியாவை Pakistan உக்கு அபராதம் கட்ட வைத்த இந்திய பிரதமர் திருவாளர் நரேந்திர Modi மட்டுமே. இதை அன்றைக்கு தேச பாதுகாப்பில் அக்கறை இல்லாத Modi யின் அபத்தமான செயல் என்று அன்றைக்கே காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்து இருந்தது. இன்று Rahul Gandhi பிரதமர் ஆவதை Pakistan விரும்புவதாக கொஞ்சமும் வெட்கமே இன்றி கற்பனையில் அவதூறாக பேசுவது வன்மம், அசிங்கம் மட்டுமின்றி அர்த்தமற்ற உளறல். இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel, எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ்அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.